Puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மற்றும் யூனியன் பிரதேச புதுச்சேரி குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வீர்பால் திவாஸ் வீர குழந்தைகள் தின விழா இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சபாநாயகர் திரு செல்வம் அவர்கள், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை இயக்குநர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் முழுக்க வீரதீர குழந்தைகள் தான் இருக்குது. நம்ம குழந்தைங்கள்லாம் வீரதீர குழந்தை. அந்த வளர்ப்பு தான், தாய் தகப்பனோட வளர்ப்பு தான் அந்த குழந்தை வீரமாக வளர்த்து. நீங்கள் தாய் தகப்பனுங்க வந்து கரெக்டாக அந்த பிள்ளைங்களை வளர்க்குறீங்க, அதனால அந்த பிள்ளைங்க பரிசாக வருது. அது மாதிரி எல்லாரும் வளர்க்குற மாதிரி நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளை வந்து இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்னும் நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம புதுவை மாநிலத்துக்கு நல்லா பெரிய பெரிய வீர தீர செயல்கள்லாம் செய்யும். நாட்டுக்கு நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டுடைய எக்கனாமிக்கல் வளர்ச்சி எல்லாத்துலேயுமே, மற்றபடி விளையாட்டு எல்லாத்துலேயுமே, படிப்பு எல்லாத்துலேயுமே அதுக்கு தன்னோட திறமையை வெளிப்படுத்துவாங்க. அவங்க நல்லா நான் வாழ்த்துறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி கூறுறேன்.
நல்ல முடிவு எடுத்து சில உயிர்களை காப்பாற்ற போனதும் வீரதீர செயல் தான். இது மாதிரி சொல்லிக்கினே போனால் நிறைய போடலாம். அதனால் உங்களை பிள்ளைகளை வளர்க்கும் போது எல்லா கலையிலும் கற்று அவர்கள் வாழ்க்கையை மேம்பட இந்த வீரதீர செயல் கண்டிப்பாக உதவும். அவர்களும் பெரிய விருதுகளை பெறக்கூடிய தகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவிலே நம்முடைய நாட்டிற்காக யாரெல்லாம் தியாகம் செய்தார்களோ அவர்களுடைய நினைவெல்லாம் போற்றுகின்ற தினமாக இன்றைக்கு இந்த வீர தீர குழந்தைகள் தினமானது இங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய சுதந்திரத்திற்காக போகிற பல்வேறு வீரர்களை நாம் நினைவுகொள்ள நினைவுகொள்ள தவறி இருக்கின்றோம். பெரும்பாலான விடுதலை போராட்ட வீரர்களை மட்டும் நாம் பாராட்டி வருகின்றோம், அவர்களை போற்றி வருகிறோம், அவர்களுக்கு சிலை அமைத்து பல்வேறு வகையான விழாக்களை எடுத்துக்கொண்டு வருகிறோம். நிறைய பேர் அதில் இருந்து விடுபட்டு வெளியிலே விடுபட்ட போனவெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர்களெல்லாம் கண்டுபிடித்து அவர்களுக்கான விழா இன்றைக்கு இந்தியா முழுவதும் எடுத்துக்கொண்டு வருகிறார். அதனுடைய ஒரு தினமாக இன்றைக்கு நம்முடைய புதுச்சேரியிலே இந்த வீர தீர குழந்தைகள் தினமானது சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது.
குழந்தைகள் எதிர்கால இந்தியாவின் ஒளி விளக்குகள். அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு தேசபக்தி, தியாகம், வீரம் நிறைந்த வாழ்க்கைக்கு இந்த விழா வழிகாட்டும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த வீர குழந்தைகள் தினத்தை வீர் பால் திவஸ் என்று நாடு முழுவதும் கொண்டாடுகிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த விழாவை முன்னெடுத்திருக்கிறார். விகசித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க குழந்தைகள் தான் முக்கிய பங்கு ஆற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த விழாவை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாரத பிரதமர். பதினேழாம் ஆண்டு பதினேழாம் நூற்றாண்டில் பத்தாவது சிக் குரு சிக்கிய குரு குரு கோவிந்த் சிங்கின் மகன்கள் நாலு பேரும் அன்றைய அரசுக்கு, முகல் சாம்ராஜ்யம் இருந்தது அந்த அந்தப்போ அன்றைய அரசுக்கு எதிராக வீரத்தோடு போராடி உயிரை தியாகம் செய்ததை நினைவு கூறும் இந்த நாளில் நம்முடைய குழந்தைகளுக்கு வீரம், தேசபக்தி, தியாகம் பற்றி எடுத்து சொல்லி இந்த நாட்டை வளமான நாடாக பலமான நாடாக மாற்றப்பட வேண்டும் என்பதை உணர்த்த வேண்டும். இந்தியா நாடு பல கலாச்சாரங்கள், மதங்கள், இனங்கள் ஒன்றாக சேர்ந்த நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை போற்றும் நாடு. நம்முடைய வரலாறு வீரமும் தியாகமும் தேசபக்தியும் ஒற்றுமையும் நிறைந்தது. இவையெல்லாம் வளரும் தலைமுறைக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய பண்பாடு, கடவுள், மதங்கள் எல்லாம் தீமைகளுக்கு எதிராக வீரத்தோடு போராட வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த சமுதாயம் மேம்பட்ட நலம் பெற தியாகம் செய்யும் மனவலிமை நமக்கு தருகிறது. நமது வரலாறு முழுவதிலும் இதை போன்ற வீரமும் தியாகமும் நிறைந்த வீரர்கள், வீர பெண்மணிகள் நாம் பார்க்க முடியும். வீரம் நிறைந்த தியாக சுழற்சரின் வரலாறுகளை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் போது அவர்கள் நம்முடைய பண்பாட்டின் பெருமையை புரிந்து கொள்வார்கள். தேசபக்தி உணர்வோடு இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடுவார்கள். இதையெல்லாம் நாம் கவனமாக செய்ய வேண்டும். இந்த சமுதாய கடமையிலிருந்து நாம் தவறிவிடக்கூடாது என்பதை சொல்லும் விழாவாக தான் நான் இதை பார்க்கிறேன். இப்படி ஒரு விழாவை நமக்கு தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்த நேரத்திலே நம் அனைவரின் சார்பிலும் நன்றியை சொல்லி நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தபோது ஒவ்வொரு வருடமும் வீர குழந்தைகள் தேர்ந்தெடுத்து அவர்களை கௌரவிப்பார். அப்பெல்லாம் அவர் கூட நான் வேலை செய்திருந்தேன். ஒவ்வொரு குழந்தையோடும் கலந்த கலந்தாடுவா கலந்துரை ஆடுவார். அதிலிருந்து நான் புரிந்து கொண்டது இதுதான், வீர் பண்பு என்பது ஒரு நெருக்கடியான காலத்தில் நிர்பந்தம் ஏற்படும் போது வெளிப்படுகிறது. இந்த வீர பண்பு ஏற்கனவே குழந்தைகளுக்கு உள்ளே படிந்து கிடக்கிறது. உதாரணமாக பெரும் புயல், பூகம்பம், பள்ளி சுற்றுலாவின் போது சக மாணவர்கள் தண்ணீரில் விழுந்துவிட்டால் அவர்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, பெரிய தீ விபத்து, சாலை விபத்து, இது போன்ற சூழ்நிலையில் அங்கிருக்கும் குழந்தைகளில் ரெண்டு மூணு குழந்தைகள் இந்த வீர பண்பை வெளிப்படுவதை நாம் பார்க்க முடியும். இது அது ஆக்சுவலாக அந்த ஃபீல்டில் இருக்கிற சுச்சுவேஷன். இது இந்த வீர பண்பை வெளிப்படுவதாக நாம் பார்க்க, இந்த குழந்தைகள் பின்னாளில் வாழ்க்கையில் எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய மன வலிமையை பெற்று விடுகிறார்கள். ஆங்கிலத்தில் சொன்னால் they have the leadership qualities in them. இந்த பசங்க, இந்த குழந்தைகளில் இது மற்ற குழந்தைகளுக்கு உதாரணமாக இருக்கும். அதிகாரிகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக ஒவ்வொரு குழந்தையின் உள்ளே இருக்கும் இந்த வீர பண்பை பற்றி மற்ற குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்த வீர குழந்தைகள் தினத்தை அறிவித்திருந்தாலும் புதுச்சேரி மாநிலத்தில் இப்போதுதான் முதல் முறையாக கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் நடத்தப்பட்ட கட்டுரை போட்டி, கதை சொல்லும் போட்டி, ஓவியப் போட்டி, கவிதை போட்டி, பட்டிமன்றம் என்ற பல போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகள் பெற இங்கே வந்திருக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய குழந்தைகள் வீரத்தோடு விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த விழா வீரதீர குழந்தைகள் தின விழா கொண்டாடப்படுகின்றது. வீர் பால் திவஸ். அப்போது நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், குழந்தைகள் குழந்தை பருவத்திலிருந்து எப்படி எவ்வாறு வளர்க்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மனதில் நாட்டுப்பற்று வர வேண்டும், தியாக உணர்வு வர வேண்டும், மனதில் துணிச்சல் வர வேண்டும், எதையும் துணிச்சலோடு சந்திக்கின்ற தன்மை வர வேண்டும், மற்றவர்களுக்காக மற்றவருடைய நலனுக்காக தைரியமாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும். இப்போ நீங்கள் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய துன்புறுத்தல்களாக இருந்திருக்கு நம்முடைய நாட்டில். அண்டை நாட்டோடு அண்டை நாட்டுடைய நிலையில் நாம் அடிமைப்பட்டிருந்த காலம் அப்போ எப்படிப்பட்ட ஒரு துன்பங்கள்லாம் இருந்தது, தேசத்தலைவர் எவ்வளோ துன்பத்தை எல்லாம் அனுபவித்தார்கள். அப்படி அது மாதிரி வரும்பொழுது நம்முடைய இளைஞர்கள் அப்போ எப்படி விழிப்பாக இருக்கணும், வீரமாக இருக்க வேண்டும். அந்த இளைஞர்கள் எவ்வளவு துணிச்சலோடு போராடி இருக்கின்றார்கள். அது மாதிரி அந்த ஒரு நிலை அவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற நிலையில் இந்த விழா எடுக்கப்பட்டிருப்பது என்பது உண்மை. நம்முடைய நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வளர்ச்சி இளைஞருடைய கையில் இருக்கின்றது. இளைஞருடைய எண்ணங்கள் எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவுகின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும், எதையும் சமாளிக்கின்ற ஒரு தைரியம் இருக்க வேண்டும், மற்றொரு நன்மைக்காக பாடுபடுகின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம். அந்த உதவுகின்ற எண்ணம் இருந்தாலே நம்மிடம் ஒரு நல்ல அன்பு இருக்கும், மற்ற பரிவு காட்டுகின்ற எண்ணம் இருக்கும், நம்மிடையே ஒரு நல்ல அமைதி இருக்கும். இந்த அமைதி, அன்பு, இதெல்லாம் அன்பு அமைதி இருந்தாலே நம்முடைய வளர்ச்சி என்பது அபரிதமாக இருக்க முடியும். நம்ம எப்பயுமே சொல்லுவோம், எப்பொழுது என்னோட ஒற்றுமை என்பது தான் நம்முடைய பலம். நாம் ஒற்றுமையாக இருப்பது தான் நம்முடைய பலம். அந்த ஒற்றுமை என்பது மிக அவசியமான ஒன்று. எத்தனையோ மதங்கள், ஜாதிகள், மொழிகள் இப்படி நம்ம நாட்டில் இருக்கலாம். ஆனால் அந்த ஒற்றுமை என்ற உணர்வு, இந்த எண்ணம், இதுதான் நம்முடைய பெரிய பலம், நம்முடைய வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி. நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி பெருமளவு பெரிய உயர்ந்த அளவு இருக்க வேண்டும் உலகில் அப்படி என்று எண்ணுகின்ற நிலை இருப்பதை, என்னுடைய தலைவர்களாம் எண்ணுகின்ற நிலை இருப்பதை பார்க்கும்பொழுது உண்மையாக மிகுந்த மகிழ்ச்சி. அது மூலம் நல்ல வளர்ச்சி நம்ம காண முடியும். நம்முடைய மத்திய அரசானது நாட்டினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நம்முடைய நாட்டு ஒரு பெரிய வளர்ந்த நாடாக வர வேண்டும் என்று எண்ணி பல திட்டங்களை எல்லாம் இப்பொழுது செயல்படுத்தி வருகின்றது. எத்தனையோ திட்டங்களை, நலத்திட்டங்களையும் சரி, வளர்ச்சிக்கான திட்டங்களையும் சரி, உள்கட்டமைப்பு மேம்படுத்தும் சரி, மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. அதன் மூலமாக நாடு ஒரு நல்ல பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி பெருக வேண்டும் என்று எண்ணி மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களை பார்க்கலாம். உள்நாட்டு உற்பத்தி நமக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த உள்நாட்டு உற்பத்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ படிக்கின்ற இளைஞர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கணும். அந்த படிக்கின்ற இளைஞர்கள் அறிவியல் சம்மந்தப்பட்ட நிலையும் சரி, பல கண்டுபிடிப்புகளை தாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையும் சரி, அவர் எண்ணி வளரும் பொழுது, எண்ணி படிக்கும் பொழுது உள்நாட்டு உற்பத்தி வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். நம்முடைய பொருட்களை எல்லாம் நாம் உற்பத்தி செய்து நாம் நமக்கு பயன்படுத்துவது மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் அனுப்பி வைக்கிற நிலை வர வேண்டும்.
இந்த நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு உற்பத்தி பெருகி வருகின்றது. அதன் மூலமாக அண்டை நாடுகளுக்கு அயல் நாடுகளுக்கு நம்முடைய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றது. அப்படி நம்முடைய நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதிலே மத்திய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி நம்முடைய அந்த உணர்வுகளை இப்பொழுது அதிக அளவு உண்டாக்கி வருகின்றது. இந்த உணர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீர தீர குழந்தைகள் தினம் அவர்கள் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நம்முடைய இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இப்போ உரையாற்ற இருக்கின்றார்கள். என்ன காரணம்? இந்த குழந்தைகளுக்கு அந்த உணர்வு வர வேண்டும், தைரியம் வர வேண்டும், தியாக மனப்பான்மை வர வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் இன்று உரையாற்ற இருக்கின்றார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு அது தெரிய வேண்டும், பள்ளி பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும், குழந்தையிலேயே அந்த பிள்ளைகளுக்கு ஆர்வம் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு உரையாற்ற இருக்கின்றார்கள். அப்போது அடித்தளம் நம்முடைய இளைஞருடைய எண்ணத்தில் நல்ல எண்ணம், தைரியம், வீரம், இது மாதிரி தியாக மனப்பான்மை இப்படி வரும்பொழுது உண்மையில் நம்முடைய நாட்டு வளர்ச்சி என்பது பெருமளவில் இருக்கும். நம்முடைய ஒற்றுமை வளரும், நம்முடைய சண்டை சச்சரவு என்ற நிலை இல்லாமல் இருக்கும். இப்படி இருந்தாலே நம்முடைய நாடு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாடாக திகழ முடியும். அந்த ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் இந்த வீரதீர குழந்தைகள் விழா கொண்டாடப்படுகின்றது. அப்போ அந்த குழந்தைகள் அந்த அதாவது இது இது நம்ம சொ சொல்லியிருக்கலாம், இந்த நம்முடைய சீக்கிய மதத்தை சார்ந்த அந்த குழந்தைகள் எந்த அளவிற்கு அந்த அவர்கள் அந்த வீர செயலில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள், தைரியத்தோடு எதிர்கொண்டு இருக்கின்றார்கள் அப்படி என்று எண்ணும் பொழுது எதிர்காலத்தில் நம்முடைய பிள்ளைகளும் அவ்வாறு இருக்க வேண்டும், அவ்வாறு வர வேண்டும். அது நம்முடைய நாட்டிற்கு பெரிய வளர்ச்சி கொண்டு வரும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை.
ஏற்கனவே நடந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு கவர்னர் கைலாசநாதன் அவர்கள் பரிசுகள் வழங்கினார். மேலும் பெண் குழந்தைகளுக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு தொகை வழங்கும் திட்டத்திற்கான பாஸ் புத்தகங்களை குழந்தைகளின் தாய்மார்களிடம் வழங்கப்பட்டது.